வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும். வரும் இரண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு பிறகு உலகில் முதன்மையான பொருளாதார வல்லரசு நாடாக இந்தியா மாறும் என்று சிஇபிஆர் எனப்படும் பொருளாதார மற்றும் வணிக ஆராய்ச்சி மையம் கணித்திருக்கிறது. இங்கிலாந்து தலைநகர் லண்டனை தலைமையிடமாக கொண்டு சிஇபிஆர் எனப்படும் பொருளாதார மற்றும் வணிக ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் பொருளாதார ஆலோசனைகள் வழங்கும் சேவையிலும் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் சிஇபிஆர் நிறுவனம் உலக பொருளாதார லீக் அட்டவணையை வெளியிட்டிருக்கிறது. அதில் வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும். மேலும் மக்கள் தொகை மதிப்பீடுகள் மற்றும் கணிப்புகளின்படி இரண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு பிறகு சீனா மற்றும் அமெரிக்காவை முந்தி உலகின் முதன்மையான பொருளாதார வல்லரசு நாடாகவும் இந்தியா மாறும். அப்போது இந்தியாவின் ஜிடிபி எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சீனாவை விட தொண்ணூறு சதவீதம் அதிகமாகவும் அமெரிக்காவை விட முப்பது சதவீதம் அதிகமாகவும் இருக்கும். இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை சராசரியாக ஆறு புள்ளி ஐந்து சதவீத அளவில் நிலையான வலுவான வளர்ச்சி இருக்கும். இந்தியாவின் பொருளாதார உயர்வுக்கான முக்கிய உந்து சக்தியாக அந்நாட்டின் இளைஞர்கள், வளர்ந்து வரும் நடுத்தர வர்க்கத்தினர், ஆற்றல் மிக்க தொழில் முனைவோர்கள் மற்றும் உலக பொருளாதாரத்தில் அதிகரித்து வரும் ஒருங்கிணைப்பு போன்றவை உள்ளன. எனினும் வறுமை ஒழிப்பு, சமத்துவமின்மை, மனித மூலதன மேம்பாடு, உள்கட்டமைப்பு மேம்பாடு, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை ஆகியவற்றில் இந்தியா முன்னோடியாக திகழ தீர்வுகள் காணப்பட வேண்டியது அவசியம். இந்த சவால்களை திறம்பட எதிர்கொள்ள அரசு, தனியார் துறை, சிவில் சமூகம் மற்றும் சர்வதேச சமூகத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும். இதுபோன்ற சவால்கள் இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஏழு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சியை இந்தியா பதிவு செய்திருக்கிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதம் என்ற அளவில் மிதமான வளர்ச்சியாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது என்று தெரிவித்திருக்கிறது.